தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
புனா ரிசாப் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த நிகழ்வாக ஆசியுரையினை வழங்குவதற்காக களுவாஞ்சிக்குடி மாணிக்க பிள்ளையார் ஆலய சிவஸ்ரீ சண்முகம் மயிலவதன குருக்கள் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஓம் கணபதயே நமோ நமः. கூடும் செஞ்சொற் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலார் வானோரும் ஞானை முகத்தானை மாணிக்க விநாயகப் பெருமானின் பாதங்களை பணிந்து கொண்டு இங்கே பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்களே, எமது கிராம தலைவர் அவர்களே, முகாமை ஆலய பரிபாலன சபையினுடைய தலைவர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த நிகழ்வானது சிறப்பாக நடைபெறுவதற்கு விநாயகப் பெருமானுடைய ஆசி என்றென்றும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி, மாதத்தை அக்டோபர் மாதம் தேசிய வாசி இருந்தாலும் அனைத்து பிரதேச சபைகளும் தங்கள் பல்வேறு எங்களுடைய சந்ததிகள் வர வேண்டும் என்று சொல்லித்தான் எங்களுடைய கௌரவ இங்கே இருக்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு அந்த விடயங்கள் எல்லாம் தெரிய வரும், வெளியிலே தெரியாது. இதை பயன்படுத்த வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து உங்களுக்கான நாங்கள் வீடுகளுக்கு நாங்கள் ஒவ்வொரு புத்தகத்தை கொள்வனவு செய்தால் சரியான செலவு. இந்த இடத்துக்கு நீங்கள் சென்று நீங்கள்
சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு அதிதிகள் அனைவருக்கும், விசேட அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விசேட
வழக்கு தான் உங்கள்கிட்ட இருக்கிறது. இதை விட இலக்கிய புத்தகங்கள் கண்டது கற்க படிங்க, கண்டது கற்க பண்டிதனாகலாம். அதில் கருத்து என்ன? கண்டவற்றையெல்லாம் படித்தா பண்டிதனாகலாம். கண்டவற்றையெல்லாம் கூடாத நீங்கள்.
பிரதேச சபையின் தவிசாளர், விசேட அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் முகாமை இங்கே மேலும் இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது மாணிக்க பிள்ளையார் ஆலய பிரதம குரு மயூரவர்ண ஐயா அவர்களே, உள்ளூராட்சி மன்ற
அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
2 லட்சம் கொடுக்கப்பட்டது. எங்கெங்க 12 மாணவர்களுக்கும் எத்தனை லட்சம் கொடுக்கப்பட்டது என்றது அனைத்தையும் நான் மொழியால் சொல்லுவேன்.